AyyanarThunai serialல அடுத்து என்ன நடக்க போகுது வாங்க பார்க்கலாம். இங்க வந்துட்டு தனசேகரனும் கஸ்தூரியும் வந்துட்டு வந்து பார்த்துடுறாங்க. அதாவது கரெக்டா தாலி கட்ட போறாரு சேரன் வந்துட்டு கார்த்திகாவுக்கு. நடேசன் சொல்றாரு, அந்த பொண்ணே இவ்வளவு தூரம் தைரியமா வந்ததுக்கப்புறம் நீ இறங்கி கட்டுறா மகனே அப்படின்னு சொல்றாங்க. அவரும் கட்ட போறாரு. இவங்க கரெக்டா கதவை உடைச்சிட்டு பாக்குறாங்க, அதிர்ச்சி ஆகுறாங்க. சொல்றாங்க, குடும்ப நிலைமையை வந்துட்டு எடுத்து சொல்றாங்க. கார்த்திகா ஒரே புள்ளடி, நினைச்சு பாருடி, நாளை கல்யாணத்தை வச்சுட்டு இந்த மாதிரி நீ வந்து நின்னேனா, இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேனா எங்க குடும்ப மானமே போயிடும்டி, நம்ம குடும்ப மானமே போயிடும். நாளை பின்ன ஊர்ல வந்துட்டு உங்க அப்பாவை மதிப்பாங்களா? ஏண்டா உங்களுக்காவது தெரிய வேணாமாடா மானம் கெட்ட போயிடலா அப்படின்னு வந்துட்டு தனசேகரன் வந்துட்டு கத்துறாரு. யோ இங்க பாரு கத்தாத, நாங்க உங்க கல்யாணத்துல எந்த ஒரு டிஸ்டர்பும் பண்ணல. உன் மக தான் வந்துட்டு நடுச்சாமத்துல ஓடி வந்து எனக்கு நாளைக்கு கல்யாணம் தாலியவே எடுத்துட்டு வந்துருச்சு, கட்டுனா நான் சேரன் மாமாவை தான் கட்டுவேன்னு, அப்ப நாங்க என்னையா பண்றது அப்படின்னு சொன்ன உடனே, தம்பி தம்பி தயவு செய்து வந்துட்டு தாலியை கட்டிடாதீங்க தம்பி, எங்க குடும்ப மானமே போயிடும், எங்க சூழல்ல நீங்க இருந்த பாருங்க தம்பி அப்படின்னு தனசேகரனும் கஸ்தூரியும் வந்துட்டு சாப்பிட்டா பேசுறாங்க. அதுக்கப்புறம் சேரன் வந்துட்டு மனசு மாறாரு. இருந்தாலுமே நடேசன் சொல்றாரு, கார்த்தியாவும் சொல்றாங்க, கட்டுங்க சேரன் மாமா, இனிமே எங்க அம்மாவும் இல்லை எங்க அப்பாவும் இல்லை, அதெல்லாம் வந்துட்டு நான் யோசிச்சுட்டு பல முறை யோசிச்சுட்டு தான் நான் இங்க வந்திருக்கேன் நாளைக்கு கல்யாணத்தை வச்சுட்டு, அவங்க எப்படி போனாலும் பரவாயில்ல, எனக்கு உங்களை தான் பிடிச்சிருக்கு, கட்டுறீங்களா இல்லையா நான் வேற விபரீத முடிவு எடுத்துருவேன்னு சேரனை வந்துட்டு பிளாக்மெயில் பண்றாங்க. உடனே வந்துட்டு சரி நீ உன் இஷ்டம் மாதிரியே இருந்துக்க கார்த்திகா, கஸ்தூரியும் தனசேகரன்னு சொல்றாங்க. ஆனா எனக்காண்டி ஒரே ஒரு நிமிஷம் சேரன் தம்பி நீங்க உள்ள வர முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க. சரி சரிங்க சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் சாப்பிட்டான ஆளாச்சு. நிலா தங்குவாங்க பார்த்தீங்களா, அந்த ரூம்குள்ள வந்துட்டு போயிடுறாங்க. போயிட்டு பார்த்தீங்கன்னா டப்புன்னு காலில் விழுந்துறாரு தனசேகரனும் கஸ்தூரியும். தம்பி எங்க குடும்ப மானமே இதுல தான் தம்பி இருக்கு, இல்லாட்டினா நாங்கள் வந்துட்டு உயிரை விட்டுருவோம், உயிரை மாச்சிக்கிடுவோம், ஏகப்பட்ட செலவு பண்ணியாச்சு, ஒரே ஒரு புள்ள, அந்த புள்ள வந்துட்டு நல்லா வாழ நினைக்கிறோம், உங்க குடும்ப சூழலை நீங்களே நினைச்சு பாருங்க, நான் உங்களை மிரட்டவோ அடிக்கவோ வரல, இதுக்கு முன்னாடி நான் வந்துட்டு எதுவும் தவறு பண்ணியிருந்தேன்னா மன்னிச்சுக்குங்க, ஆனா பெத்தவங்க இடத்துல பாருங்க, நாளைக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு பொண்ணு இப்படி ஓடி வந்துட்டா ஊரு எங்களை அசிங்கமா பேசும், என் பொண்ணையும் அசிங்கமா பேசும், அதை வந்துட்டு ஏத்துக்கிற முடியாது தம்பி. என் குடும்பம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் துபாயில போய் வேலை பார்த்தேன், அதனாலதான் குடும்பம் குட்டிகளை விட்டுட்டு நான் துபாயில வந்துட்டு 9-10 வருஷம் வந்துட்டு என் வாழ்க்கையவே தொலைச்சிட்டேன், அங்க போய் வெயில்ல வேலை பார்த்தேன் தம்பி, இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கங்க. கார்த்தியா என் பொண்ணு தான் உங்களை கட்ட விரும்புது, நீங்க அந்த மாதிரி ஆள் இல்லை, இந்த ஒரு விஷயத்துல மட்டும் இறங்கி வாங்க தம்பி அப்படின்னு வந்துட்டு தனசேகரன் காலை பிடிச்சி கெஞ்சுறாரு. உடனே சேரன் மாமா மாமா எந்திரிங்க மாமா, அதாவது நீங்க போய் என் காலெல்லாம் விழுகக்கூடாது, எனக்கு எதுலையுமே உடன்பாடு இல்லை, கார்த்தியா தான் திடுதிப்புன்னு வந்து நின்றுச்சு. உடனே கார்த்தியா வான் பண்றாரு. கார்த்தியா இல்லப்பா நீ வந்துட்டு தவறு பண்றப்பா, உன்னை ஆளாக்குனது வந்துட்டு உங்க அம்மா அப்பா தான், அவங்க தான் உனக்கு தெய்வம், அவங்க சொல்றதான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாலியை தூக்கி வீசுறாரு. வீசி நீங்க கூட்டிட்டு போங்க, எனக்காண்டி நீ ஒரே ஒரு விஷயம் செய்வியாப்பா கார்த்தியா, சத்தியம் பண்ணு அப்படின்னு சொல்றாங்க. இல்ல மாமா நான் சத்தியம்லாம் பண்ண மாட்டேன், நீங்க சொல்லுங்க அதுக்கப்புறம் நான் சத்தியம் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னை நீ நேசிக்கிறான்தா இந்த சூழல்ல உங்க அம்மா அப்பாவோட நீ போ, அவங்க பாக்குற மாப்பிள்ளையை தான் நீ கட்டிக்கிறனும், சேரன் மாமா நான் சொல்றேன், இதை நீ செய்வியான்னு கேக்குறாங்க. அதெல்லாம் செய்ய மாட்டேன் மாமா, இல்லைன்னா நான் இவ்வளவு தூரம் இங்க வந்திருக்க மாட்டேன் மாமா அப்படின்னு எவ்வளவோ சொல்லி பாக்குறாங்க. எனக்காண்டி இதை மட்டும் செய்யி, என்னைய பிடிச்சிருந்ததுன்னா இதை மட்டும் செய்யு அப்படின்னு வந்துட்டு சொல்றாரு. சேரன் கையை பிடிச்சவங்க அவங்க அம்மா அப்பா கையை பிடிக்கிறாங்க. உடனே ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா சேரனை கையெடுத்து கும்பிடுறாங்க.
நன்றி தம்பி, நன்றி தம்பி. நீங்க மட்டும் இந்த விஷயத்துல மட்டும் புடி குடுக்காம இருந்தீங்கன்னா, நாளைக்கு நாங்க வந்துட்டு தூக்குல தான் தொங்கியிருப்போம். எங்க உயிர் இருந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு, அப்படிலாம் சொல்லாதீங்க மாமா. நல்லபடியா எல்லாமே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறாங்க. இவங்க கார்த்தியா வந்துட்டு அழுதுகிட்டே போறாங்கன்னு வைங்களேன். சேரன் மாமா, சேரன் மாமா, சேரன் மாமா, நீங்க இல்லைன்னா வந்துட்டு நான் உயிர விட்டுருவேன். அதனால தான் நாளைக்கு கல்யாணம் இருந்துமே நான் இவ்வளவு தூரம் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு அழுதுகிட்டே போறாங்க. வாடின்னு விறுவிறுன்னு தனசேகரனும் கஸ்தூரியும் கைய பிடிச்சு இழுத்துட்டு போறாங்க. அதுக்கப்புறம் கார்த்தியா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதாவது இனிமே வந்துட்டு நம்ம இவ்வளவு தூரம் தைரியமா இறங்கி வந்தாச்சு. சதீஷ் இருக்காரு இல்லையா? அதாவது புது மாப்பிள்ள, அவருக்கே ஃபோன் போட்டு இந்த நடந்த உண்மையெல்லாம் சொல்றாங்க. எனக்கு உங்கள கல்யாணம் பண்ணிக்கிற பிடிக்கல. எனக்கு உங்கள சுத்தமா பிடிக்கல. இந்த மாதிரி எங்க மொற மாமா, சேரன் மாமாவ தான் வந்துட்டு நான் காதலிக்கிறேன். இந்த மாதிரி நடந்த சம்பவத்தெல்லாம் சொல்றாங்க ஒண்ணு விடாம. அவங்க ஃபோட்டோவையும் அனுப்புறாங்க. எனக்காண்டி ஒரே ஒரு உதவி செய்யணும்னா, மணமேடையில வந்துட்டு இந்த பொண்ண புடிக்கல, இந்த கல்யாணத்துல வந்துட்டு எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லுவீங்களான்னு கேட்கறாங்க கார்த்தியா. அவருக்கு வந்துட்டு அதிர்ச்சியாகுதுங்க சதீஷுக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்காக வந்துட்டு நான் இந்த முடிவை எடுக்கிறேங்க. மணமேடையில நீங்க சொன்ன மாதிரியே வந்துட்டு நான் செஞ்சுறேன்னு வந்துட்டு சதீஷ் சொல்றாரு. ரொம்ப நன்றிங்க. இந்த உதவிய வந்துட்டு நான் மறக்கவே மாட்டேங்க. விடுங்க, விடுங்க. எந்த ஒரு பெற்றோருமே காதல வந்துட்டு ஏத்துக்கிற மாட்டாங்க. உங்க காதல வந்துட்டு நான் சேர்த்து வைக்கிறேன்னு சதீஷ் சொல்றாருங்க. கார்த்தியா வந்துட்டு செம்ம நெகிழ்ச்சி ஆகுறாங்க.